வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அன்பு தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு இன்னைக்கு நம்ம நீலகிரி தொகுதியில இருக்கோம். இங்க இருக்க மக்கள் கிட்ட இவ்வளோ நாள் அவங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினரா இருந்த ஆ ராசா அவர்கள் என்ன மாதிரி விஷயங்கள் இந்த தொகுதிக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னும், அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு அப்படின்றதும், யார் வந்து இந்த இடத்துக்கு வந்து மாற்றா வரணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க, இல்ல அவரே இருந்தா போதுமா, அதே மாதிரி மத்தியில யாரு வந்து பிரதமர் ஆகணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம கேட்டிருக்கோம். அதை பத்தி மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இதுல நம்ம பார்க்கலாம். உங்க பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசாவோட செயல்பாடு எப்படி இருக்கு, இந்த தொகுதிக்காக என்ன பண்ணியிருக்காரு?
இல்லைங்க, அவர் செயல்பாடு திருப்தியாகவே இல்லை. எதுவுமே பண்ண மாதிரி தெரியல இது வரைக்கும். அவர் போன எலெக்ஷனில் அவர் பார்த்தோம், அதுக்கு பின்னால் இடையில இது வரைக்கும் வரல. இப்போ இந்த எலெக்ஷன் டைமில் தான் லாஸ்ட் வீக்காக தான் வந்திருக்காரு, பேசியிருக்காரு. தவிர எந்த செயல்பாடும் மக்களுக்கு எதுவுமே செஞ்ச மாதிரி தெரியல. மக்கள் ரொம்ப அதிருப்தியில் தான் இருக்காங்க. அதான்
அடுத்ததா யாரு பிரதமரா வரணும், எதனால?
என்னை பொறுத்த வரைக்கும் மோடி தான் வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட ஊழலற்ற ஒரு ஆட்சியாக தெரியுது. ஏன்னா ஒரு ஸ்டேட்டில் நிறைய ஸ்டேட்டில் பிஜேபி இருக்காங்க, பட் எங்கேயுமே ஊழல் குற்றச்சாட்டு இது வரைக்கும் இல்லை. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, நம்மளுடைய நாட்டை பாதுகாப்புக்கு பார்க்கும்போது அயல் நாட்டுடைய விஷயத்தில் நம்ம பாதுகாப்பாக அவர் நாட்டை கொண்டு போகிறாரு. அந்த விஷயத்தில் பார்க்கும்போது அவர் தான் வரணும்னு நினைக்கிறேன்.
உங்க பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கார் இல்லையா எங்க ஆர் ராசா, அவர் இந்த தொகுதிக்கு என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு, அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றுமே பண்ணதில்லைங்கம்மா. வந்தது நானும் பார்த்துருக்கேன், ஒன்றும் பண்ணதில்லை. எல்லா இந்து மக்களுங்களெல்லாம் ரொம்ப கேவலமாக தான் பேசுகிறாரே தவிர்த்து எதுவும் செஞ்சது கிடையாது.
அடுத்த பிரதமரா யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
வெறும் மோ மோடிஜி தான் வரணும்.
எதனால?
எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மோடிஜி, அதனால வரணும், கண்டிப்பாக வரணும்.
உங்க பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசாவோட செயல்பாடு எப்படி?
அவர் நம்ம இந்து மதத்தை பற்றி ரொம்ப கேவலமாக பேசியிருக்காரு. ஒரு டைமில், ரெண்டு டைமில், மூணு டைம் பேசியிருக்காரு. அதனால் அதிருப்தியில் நிறைய பேர் இருக்காங்க.
யார் அடுத்த பிரதமரா வரணும்னு நினைக்கிறீங்க?
நம்ம நரேந்திர மோடிஜி
எதனால?
அவர் நல்லா பண்ணியிருக்காரு இது வரைக்கும் பிரதமர் இருந்து. வெளிநாட்டுல எல்லாம் அவருக்கு இந்தியா இந்தியாவே வெளிநாடுக்கு தெரிஞ்சது இவனால தான். ஃபுல்லாக இந்தியா என்னன்னு தெரியுது.
உங்க தொகுதியில யாரு வரணும்னு ஆசைப்படுறீங்க?
நம்ம எல் முருகன்.
எதனால?
அவர் மினிஸ்டராக இருக்கார். மறுபடியும் ஜெயிச்சாச்சுன்னா கேபினெட் மினிஸ்டர் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நல்லா ஒர்க் பண்ணலாம்.
உங்க பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் ஆர் ராசாவாக இந்த தொகுதிக்கு என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு, செயல்பாடு எப்படி இருக்கு?
செயல்பாடுனா ஆர் ராசா வந்து என்னன்னாக்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி இடையில வந்த வந்தார், வந்து குறைகளை வந்து அவர் விசாரிக்கலை. குறைகள்லாம் ஒன்றுமே அவர் கேட்கல, சரிங்களா? வருவார், வந்து அப்படி கையை காமிச்சிட்டு அப்படி காமிச்சிட்டு அவர் கிளம்பிடுவார், சரிங்களா?
குறைகள்னாக்கா கிராமத்துக்கு கிராமம் வரணும், வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறோம் அவரை. தேர்ந்தெடுத்ததுனால அவர் கிராமத்துக்கு கிராமம் வந்து என்ன குறைகள் இருக்குது, என்ன நம்ம தொகுதி இது, நம்மளை தேர்ந்த மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, என்ன குறைகள் இருக்குன்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கணும். அது ஒன்று அவர் கேட்கல, சரிங்களா? அடுத்தது வந்து அவர் என்னன்னாக்க நன்றி சொல்லக்கூட அவர் வரல. கிராமம் கிராமமாக வந்து ஓட்டு கேட்டார். ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்ததுக்கு முன்னாடி நன்றி சொல்லக்கூட அவர் வரல. அது ஒன்று, சரிங்களா? என்னன்னாக்கா அந்த ஐயா கலைஞர், டாக்டர் கலைஞர் ஐயா இருந்ததுனால அவர் வளர்த்த கட்சி அந்த கட்சி. அதுக்காக வந்து என்னன்னாக்கா நம்ம அந்த சின்னத்தை சின்னத்தை மறக்கக்கூடாதுங்கிறதுனால மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க. குறைகள்லாம் வந்து அவர் எதுவுமே என்னன்னு கூட கேட்கறது இல்லை.
அடுத்த பிரதமரா யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
அடுத்த பிரதமர்னாக்கா மேலிடத்துல வந்து ராகுல் காந்தி தாங்க வரணும். அவர் அவர் வந்தாருனாக்கா கொஞ்சம் தமிழ்நாடெலாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எதனால?
மோடியும் இருக்கிறாரு, இல்லைன்னு சொல்லலை. அவர் போடுற சட்டத்திட்டங்கள்லாம் வந்து எங்களுக்கு வந்து வண்டிக்காரருக்கு வந்து அது ஒத்து வர்றது இல்லைங்க.
உங்க பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசாவோட செயல்பாடு இந்த தொகுதியில எப்படி இருக்கு? என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு இங்க?
அது பெருசாக ஒன்றும் பண்ண மாதிரி தெரியல. இந்த தடவை எல்லோரும் மாறி இருக்கிறாங்க.
அடுத்த பிரதமரா யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
மோடி
எதனால?
அவர் நல்லா பண்ணிகிட்ருக்காப்புல. ரெண்டு வருஷமாக வந்திருக்காரு, மூணாவது வருஷமும் வந்தால் நல்லாயிருக்கும்.
உங்க நீலகிரி தொகுதிக்கு யாரு அடுத்தது வந்து பாராளுமன்ற உறுப்பினரா வரணும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு எல் முருகன் வந்தால் நல்லாயிருக்குன்னு பார்க்குறோம்.
உங்க பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் ஆர் ராசா இருக்கார் இல்லையா, அவரோட செயல்பாடு இந்த தொகுதியில எப்படி இருக்கு?
செயல்பாடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ம்.
ரொம்ப சொல்லிக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா யாராச்சும் மக்களெல்லாம் போய் பார்த்தா அவர் வெளியவே வர மாட்டார்.
ம்.
இடைப்பட்ட நேரத்தில் ஏதாச்சும் ஒரு அர்ஜென்ட்டுன்னு நாங்களே நல்ல போனோம், பார்க்க முடியல அவரை.
ம். அடுத்த பிரதமரா அடுத்தது யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் ஒன்று. பிரதமர் அடுத்தது யோசிக்கலாமே.
ம்.
யாருன்னு இப்போ இன்னும் கன்ஃபார்ம் முடிவு பண்ணல. இப்போ இது நடந்துட்டு இருக்குதுல்ல பேச்சுவார்த்தை, அதில் பார்த்து முடிவு பண்ணலாம்.
ம். ம். அதே மாதிரி உங்க தொகுதிக்கு இப்போ ஆர் ராசா இல்லைன்னா யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
ஆர் ராசா இல்லைன்னா ஆப்போசிட்டாக நிற்கிறவர் யார்? முருகன் தானே, அவர் தான் வருவார் போல தெரியுது.
ம்.
அவர் இல்லைன்னா அவர் தானேம்மா வருவார்.
இங்க ஆர் ராசா என்ன விஷயங்கள் ஏதாவது பண்ணியிருக்காரு?
யாரும் ஒன்று ப ஜெயலலிதா பண்ணாங்க, எம்ஜிஆர் பண்ணாங்க, இந்த இந்திரா காந்தி இந்திரா காந்தி பண்ணாங்க. அவங்க பண்ண மாதிரி யாரும் பண்ணலை. இப்போ வந்து மோடி வரணும். மோடி வந்தால் நமக்கு நல்லா நம்ம படு எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்.
உங்க பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசாவோட செயல்பாடு இந்த தொகுதியில எப்படி இருக்கு?
செயல்பாடுன்னு பார்த்தீங்கன்னா கடந்த அஞ்சு வருஷமாக பெரிய ஒரு இது எல்லாம் டெவலப்மெண்ட்டெல்லாம் எதுவும் பண்ணலைங்க. நிறைய இடத்துல வ- வந்த மாதிரி தெரியல.
பரவாயில்ல, பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒர்க்கு நடந்த மாதிரி தெரியல.
அடுத்த பிரதமரா யார் வரணும்?
பிரதமர்னு அடுத்து இன்னும் மோடிஜி தான்.
ம். எதனால?
மோடி அவர் இந்தியாவை வல்லரசாக்குறேன்னு பாடுபட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து இந்தியாவுக்கு ஒரு நல்ல நேமு, நிறைய மக்கள் திட்டங்கள் கொண்டு வராங்க. இப்போது ஒவ்வொரு விஷயம் இப்போது இந்தியாக்குள்ளேயே நிறைய உள்கட்டமைப்பு வந்து இன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் டெவலப்மெண்ட் நிறைய ஆகிட்டுருக்கு. அந்த மாதிரி பார்க்கும்போது மக்களுக்கு வந்து நல்லா செய்ய கொண்டு வந்திருக்காங்க. அதனால் மோடிஜி தான் வருவாங்க. எல்லா மக்களும் வந்து அவங்க மனநிலையை மாற்றிக்கிட்டாங்க. கண்டிப்பாக மோடிஜிக்கு தான் ஓட்டு போடுவாங்க நிச்சயமாக. அடித்தட்டு மக்கள்லேருந்து மேல்தட்டு மக்கள் எல்லாருமே வந்து இப்போது மோடிஜிக்காக தான் இப்போது இருக்காங்க. கண்டிப்பாக வந்து மோடிஜி தான் வருவார்.
உங்க நீலகிரி தொகுதியில யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
நீலகிரி தொகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ க இருக்கிற இப்போது பிஜேபியில் அந்த நம்மளுடைய முருகன் அவர்கள் தான் நிற்கணும். அவர் தான் வந்து வருவார். அவர் தான் வெற்றிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க.
உங்களுடைய தொகுதியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஆ.ராசா அவர்கள் இந்த தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்காரு? அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு?
இந்த வரைக்கும் ஜெயிச்சதுலேருந்து அதிகபட்சமாக நாங்கள் அவரை பார்த்தது வந்து ஒரு டைமோ ரெண்டு மூணு டைம் தான் பார்த்துருக்குறோம். நம்ம ஏரியாவுக்கு வர்றாருன்றதே ரெண்டு மூணு டைம் தான் பார்த்துருக்குறோம். அவருடைய செயல்பாடில் ஒரு துளி கூட நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை. இனி வந்து இவ்வளோ நாள் ஒன்றும் செய்யாதவர் இதுக்கு மேலே நீ என்ன செய்ய போகிறாரு? அது இல்லாமல் இந்து மக்களை ரொம்ப அநாகரிகமாக பேசுகிறாரு. குரங்க சாமி கும்பிட்றோன்றாரு, பசுவை வந்து விலங்குகள்னு சொல்லி சொல்கிறாரு. அது இல்லாமல் இப்போ ஒரு சாமி சிலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அவமதிச்சு பேசுகிறாரு. கூத்தியாவுக்கு பிறந்தவன் சொல்லி சொல்கிறாப்புல. நிறைய கேவலமான விஷயத்தை இந்துக்களை வந்து ரொம்ப நோகடிக்கிற மாதிரி பேசுகிறாப்புல. அதனால் நாங்கன்ட்டு மட்டும் இல்லை, எங்கள் ஏரியா மக்கள் நிறையா சைடு கேட்டதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து ராசான்றவர் நம்ம ஏரியாவுக்கே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதனால் கடையெடுப்பே இங்கே நடத்தியிருக்கிறோம். ஒரு நாள் ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக நீலகிரி ஃபுல்லாகவே சக்ஸஸ்ஃபுல்லாக கடையெடுப்பு பண்ணோம். அதுலேயும் அதுலேயே மக்கள் வந்து நிறைய மாற்றத்தை கொண்டு வந்துட்டாங்க. மக்கள் உணர்ந்துருப்போம் உணர்ந்துக்கிட்டாங்க.
வரப்போற இந்த தேர்தல்ல யார் பிரதமர் ஆகணும், எதனால?
தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம் எல்லா கட்சிக்காரவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா காமராஜர் ஆட்சிக்கு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்சியெல்லாம் நடந்துட்டு இருக்குது. நாங்கள் பார்க்குறது வந்து இந்தியாவில் வந்து காமராஜர் மாதிரி பிரதம மந்திரியை பார்க்குறோம். தமிழ்நாட்டில் அடுத்த காமராஜராக எங்கள் அண்ணா அண்ணாமலையை பார்க்குறோம். அந்த அந்த அளவுக்கு நேர்மையாகவும் பேச்சில எல்லாம் நல்லா தூய்மையாகவும் நல்லா கிளியராக கொண்டு வராரு. மக்களுக்கு வந்து மடார்னு மைண்டில் ஏறுற மாதிரி அண்ணாமலை வந்து எங்களுக்கு கொண்டு வராரு. அதனால அண்ணாமலை வந்து எங்கள் ஊரில் வந்து நிற்கணும்னு சொல்லி நாங்கள் ஆசைப்பட்டோம், நீலகிரிக்கு நிற்கணும்னு ஆசைப்பட்டோம். ஆனால் அவர் கோயம்புத்தூர்ல நின்ட்டாரு. ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் எல்முருகன்ஜி அடிக்கடி வராரு, நிறைய பண்ணுறாரு. அண்ணா எல்முருகன்ஜி வந்து நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. அவர் நம்ம இன்னும் நிறைய நம்ம மக்களுக்கு வந்து நிறைய பண்ணுறதுக்காக வந்திருக்கிறாரு. இன்னும் பண்ணுவார், நல்ல நம்பிக்கை இருக்கு.
யார் பிரதமர் ஆகணும், எதனால நினைக்கிறீங்க?
நம்மளுக்கு பிரதமராக வேண்டியவர் பாரத பிரதமர், இப்போது இருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி தான் வேணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி நாலு டைமு முதலமைச்சராக குரா குஜராத்தில் ஆட்சி அமைச்சிட்டாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு டைமு முதலமைச்சர் பிரதம மந்திரியாக இருந்து மூணாவது டைமும் பிரதம மந்திரியாக அவர் தான் உட்கார போகிறார். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மக்கள் சைடு நாங்கள் பேசுகிற சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் தான் உட்கார்ற மாதிரி நான் எங்களுக்கு எல்லாத்துக்குமே பரவாயில்ல தெரிஞ்சிருச்சு. இந்தியாவில் வந்து காமராஜரை காமராஜர் ஆட்சி அமைக்கணும், காமராஜர் அடுத்த காமராஜர் வந்து இந்தியாவில் இருக்கிற மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அவர் வந்தாருன்னா இருப்பாருன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறோம்.
அப்போ இந்த தொகுதியில வந்து யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லைங்க. பாமர மக்கள் முதற்கொண்டு நம்ம கடையில் போய் நின்னாலோ, ஒரு டீ கடையில் நின்னாலோ, இல்லை ஒரு ஒரு பொது இடத்துல எங்கே போய் நின்னாலோ கண்டிப்பாக வந்து தாமரை பிஜேபிக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. இப்போ கூடி ரீசனாக கூடி நம்ம ஆ.ராசா வந்து எத்தையம்மன் கோயில் காணிக்கப்பட்ட கட்ட போயிருக்கிறாரு. அவங்க வந்து என்ன என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீ இந்து மக்களை வந்து எதிர்த்த ஆள் வந்து நீங்கள் எப்படி எங்கள் கோயிலுக்கு வந்து த காணிக்கை கட்ட வரலான்னு சொல்லி கொஞ்சம் எதிர்ப்பெல்லாம் தெரிவித்து தான் பண்ணியிருக்கிறாங்க. அதுவே நம்ம மக்கள் எல்லா சைடும் எது ஒரு பரவலாக போயிட்டுருக்குது. அதுவே ராசாவுக்கு முதல் அடின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம்.
உங்க தொகுதியோட பாராளுமன்ற உறுப்பினர் ஆ.ராசா அவர்கள் இந்த தொகுதிக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்காரு? அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
நீங்கள் நம்முடைய எம்பியோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய செயல்பாடுகள் மிக மோசமாக உள்ளது. அவருடைய கடந்த ஐந்து வருடத்தில் அவர் பார்த்தது என்னன்னா, அவர் வந்து இந்த தொகுதிக்கு வந்ததே கிடையாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நில இந்த நம்ம இந்த மலை மாவட்டத்துக்கு வரும்போது அவரால் ஒரு ஒரு புதிய திட்டங்களை ஒரு திட்டங்களும் இங்கே எடுத்துகிட்டு வந்தது கிடையாது. இங்கே இங்கே நம்மளுக்கு பிரதான தொழிலான தேயிலை பிரச்சனைக்காகட்டும், நம்முடைய படுகா மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அந்த எஸ்டி, அந்த பூர்வ அந்த பழங்குடி மக்களின் பட்டியல் சேர்த்ததாகட்டும், இந்த ரெண்டு கோரிக்கைகளையும் ராசா அவர்கள் இதுவரையிலையும் நம்முடைய பாராளுமன்றத்தில் இது பற்றி ஒரு பேச்சு கூட அவர் வாய் திறக்கவே கிடையாது. அவராகட்டும், நம்முடைய இங்கே ஆண்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய திமுக அரசாகட்டும், இது பற்றி இதை பற்றி வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. அவருடைய செயல்பாடுகள் மிக மிக மோசமாக உள்ளது. மக்கள் வந்து ஒரு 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 கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து அவருக்கு வந்து இங்கிருந்து இங்கிருந்து அவர் இந்த முறை கண்டிப்பாக வெற்றி பெற மாட்டார்.
அவருக்கு மாற்றா இங்க யாரு வரணும்னு நினைக்கிறீங்க?
இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா, இங்கே மாற்றாகனா நம்முடைய மத்திய அமைச்சர் கடந்த ஒரு வருஷமாக திரு எல் முருகன் அவர்கள் கடந்த ஒரு வருஷமாக அதற்கான பணிகளை இங்கே செஞ்சு கொண்டிருக்காரு. குறிப்பாக இந்த தேயிலை பிரச்சனை பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இங்கே தனியாக ஒரு கமிட்டியை நம்ம அந்த நீலகிரி பாஜக சார்பாக ஒரு கமிட்டியை போட்டிருக்கோம். அந்த கமிட்டியை கூட்டிகிட்டு போய் நம்ம மாநில தலைவர் அண்ணாமலை ஆகட்டும், அவர்கிட்டையும் நமக்கு இந்த கோரிக்கை நம்ம வைத்துள்ளோம். அதே மாதிரி நம்ம மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய பியூஷ் கோயல் அவர்களை நான்கு முறை நாங்கள் சந்தித்துள்ளோம். அதில் அதன் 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 வெளிப்பாடாக நம்முடைய பியூஷ் கோயல் அவர்கள் இங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு உத்தரவாதம் அளித்துள்ளார். என்ன உத்தரவாதம்னா, கண்டிப்பாக தேயிலை விவசாயிகளுக்கு அவங்களுடைய கோரிக்கைகளை கண்டிப்பாக நிறைவேற்றி தர ஒரு கோரிக்கையை கொடுத்திருக்காரு. கண்டிப்பாக அதை நிறைவேற்றுவார். மேலும் வந்து நம்ம முருகன் அவர்களுடைய சுற்றுப்பயணம் வந்து எல்லா அடித்தட்டு மக்கள்கிட்டையும் அதை போய் சேர்த்திருக்காரு. நம்முடைய திட்டங்கள், பல திட்டங்கள், நம்முடைய ஜல்ஜீவன் ஆகட்டும், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரியில் அந்த ஜல்ஜீவன் திட்டமாகட்டும், நம்மளுக்கு அனைவருக்குமான வீடு திட்டங்களாகட்டும், குறிப்பாக வந்து நம்ம அந்த விவசாயிகளுக்கான அந்த வருஷத்துக்கு இந்த ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிற அந்த மானியமாகட்டும், அத்தனை திட்டங்களும் மக்களுக்கு போய் சென்றடைந்துள்ளது. மக்கள் வந்து ஒரு மாற்றத்தை விரும்புகிறாங்க. கண்டிப்பாக இந்த முறை திரு எல் முருகன் அவர்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் இங்கு வெற்றி பெறுவார்.
உங்களோட தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ.ராசா அவர்கள் இந்த தொகுதிக்கு என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு? அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு?
மரியாதைக்குரிய ஏ ராஜா அவர்கள் நாங்கள் போன சட்டமன்ற தேர்தலில் பார்த்தது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் இந்த தொகுதியில் ஓட்டு கேட்க வரும்போது பார்த்தது வேறு. வந்து இந்த நீலகிரி பார்லமெண்ட்டில் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நீலகிரிக்காக மக்களுக்காக குறை கேட்பதோ இல்லை அவர்கள் வைத்த கோரிக்கை தேர்தல் கோரிக்கையில் நிறையா சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு நிறையா செஞ்சிட்றோம், உங்கள் வீட்டுக்கு ஒருத்தருக்கு வந்து நாங்கள் வேலை வாய்ப்பு வாங்கி தரோம், நகையெல்லாம் ரிலீஸ் பண்ணி தரோம், இந்த ஏரியாவில் என்னென்ன குறை இருக்கோ எல்லாமே நாங்கள் செஞ்சிடறோன்னு சொன்னார். எதையுமே செய்யலை. இந்த மக்களுக்கு வந்து நீலகிரிக்கு மக்களுக்கு வந்து எந்த உதவியும் செய்ய கிடையாது. நீலகிரியில் வந்து வாழ்வாதாரமே இந்த டீ தான். அந்த டீக்கு வந்து விலை இல்லாமல் மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த தொகுதியுடைய எம்பிங்கிற முறையில் அவர்கிட்ட நிறைய டைம் போய் எல்லா மக்கள் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி அவருக்கு அக்கறையே இல்லை. போன தேர்தலில் வந்து ஸ்டாலின் முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி வந்து இந்த மக்களெல்லாம் நிறைய ஜெயிக்க வச்சுருக்காங்க. இந்த இருக்கிற மினிஸ்டர் கூட ராமச்சந்திரன் அவர்கள் கூட திமுகவோட அமைச்சர் தான். இந்த நீலகிரிக்கு ஒரு அமைச்சராக இருந்து இந்த நீலகிரி மக்களுக்கு என்ன செஞ்சுருக்கீங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா விரல் விட்டு சொல்லக்கூடிய கூட ஒன்றும் கிடையாது. அந்த அளவுக்கு அவர் ஒன்றுமே செய்ய கிடையாது. அந்த அம திமுகவை சேர்ந்த அமைச்சர்களும் ஒன்றும் செய்ய கிடையாது. இந்த எம்பி இவர் இந்த நீங்கள் இப்போ இந்த சிட்டிங் எம்பி இங்கே இருக்கிறாரு, அதுக்கு முன்னாடி எம்பியாக இருந்திருக்காரு தவிர அவர் இங்கே வந்து மக்களுக்காக செஞ்சன்னு விரல விட்டு சொல்கிறது கூட ஒன்றுமே இல்லை. வருவார், அவர் எங்கே பெரம்பலூர்லேருந்து வராரு, நாங்களும் மக்களெல்லாம் அவர் வந்தால் எதாவது செய்வாருன்னு ஓட்டு போடுறோமே தவிர ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு ஜெயிச்ச உடனே போயிடுவார். இந்த தொகுதிக்குன்னு வர்றதில்லை. எலெக்ஷன் வரணும் அப்போ வருவார். இல்லைன்னா முதலமைச்சர் இங்கே ஏதாவது வந்தாருன்னா சுற்றுப்பயணம் பார்க்க வருவார். அவங்களோட பையன் இங்கே ஏதாவது சுற்றி பார்க்க வரும்போதுன்னா அவர் வந்துட்டு அவங்க கூட போவார் தவிர இந்த மக்களுக்காக ஏழை மக்களுக்காக ஒன்றுமே செய்யலை. யாருக்கு இது வரைக்கும் வேலை வாய்ப்புன்னு ஃபுல்லாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குடும்பத்துக்கு ஒரு வேலை, ஒருத்தர் கூட ஒரு வேலை வாய்ப்பும் தரல. எந்த ஒரு மக்களுக்கு ஒரு அடிப்படை வசதி கூட செஞ்சு தரல. உதாரணத்துக்கு நீங்கள் பிஜேபி எடுத்துட்டிங்கன்னா இந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் மக சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் முன்னாடி வந்து தெருவில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அதாவது ஒரு பாத்ரூம் போனால் வெளியே தான் உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி ஏரியா தான், சின்ன ஒரு ஊர் தான் அந்த நீலகிரி மாவட்டம் வந்து பெரிய அளவில் கிடையாது. அதுக்கெல்லாம் அவங்களுக்கு டாய்லெட் எல்லாம் கட்டி கொடுத்து இப்போ ஒரு வயசுக்கு வந்த பொண்ணுங்கன்னா இப்போ நிம்மதியாக போய் வீட்டில் ஒரு டாய்லெட்டுக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தண்ணி இப்போ இங்கே நிறையா வருதுங்க. எங்கள் கிராமங்களுக்கு பார்த்திங்கன்னா இவர் மோடியோடைய தண்ணி வந்து வீட்டு வீட்டுக்கு வருது. முன்னாடினா ரொம்ப தூரம் இப்போ மலையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போய் நாங்கள் தூக்கிட்டு வர வேண்டிய நிலைமை எங்களுக்கு இருந்துச்சு. இப்போ அந்த நிலைமையை வந்து இந்த நம்மளோட பிஜேபியில் இவர் நரேந்திர மோடிஜி அவங்க வந்து அந்த தண்ணி தூக்காமல் எங்கள் மக எங்கள் மக்களெல்லாம் எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறாங்க. வீட்டுக்கு வீட்டில் பைப்பு திறந்தால் தண்ணி வருது. அதுலேயும் சில பஞ்சாயத்துங்களில் திமுகவுடைய பஞ்சாயத்து தலைவருங்க அந்த பக்கம் தண்ணி வந்து சரியாக விடுறதில்ல. அதே மாதிரி மெடிக்கல் கேம்ப் எங்களுக்கு ஒரு ரெண்டு பேர்த்துக்கு கிடச்சிருக்குதுங்க. அதை கூட இந்த ராஜா அவங்க இந்த திமுக கவர்மெண்ட்டு வந்து மெடிசனுக்கு அந்த மோடி திட்டம் அஞ்சு லட்ச ரூபா தரேன்னு சொன்னாங்க. அதை கூட இவங்க வந்து சில ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் கொண்டு போய் கார்டை கொடுத்தா அதை கொடுக்க வேண்டாம்னு சொல்லி இதெல்லாம் செல்லாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் எல்லா இடத்துலையும் செல்லாது, தமிழ்நாட்டில் மட்டும் அதை வந்து செல்றது இல்லை. அந்த மோடியோட திட்டத்தெல்லாம் எப்படி இவங்க அமுத்தணும்னு அந்த மாதிரி அமுத்திட்டு மக்களுக்கு சேவை செய்கிறதில்ல. இந்த தொகுதியை பொறுத்த அளவுக்கு மக்கள் எல்லாம் அந்த ராஜா மேலே பயங்கரமான வெறுப்பில் இருக்காங்க. அவங்க நினச்சிட்டு இருக்காங்க நீலகிரி மாவட்டத்தில் கடைசியில் பணத்தை கொடுத்தா எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினச்சிருக்காங்க. இந்த நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஆன்மீகத்தை ரொம்ப நம்புறவங்க. அது மட்டும் இல்லை, எங்களுடைய குடும்ப லேடிஸுங்களை அவர் கேட்காத கேள்வி கேட்டிருக்கார். ரொம்ப ஒரு மோசமான அதான் வார்த்தைகளை விட்டுருக்கிறார். குடும்பத்தில் அத்தனை பேரையுமே ஒரு மதத்தை வந்து குறிப்பிட்ட மதத்தை சொன்னவங்க அவங்களெல்லாம் வேசி மகன் என்று சொல்லி ரொம்ப மிகவும் அசிங்கமான வார்த்தையை சொல்லியிருக்காரு. அது வந்து இந்த நேரத்தில் மறுபடியும் அவர் முகத்தை பார்த்த உடனே வராதவர் வந்துட்டு அவரை பார்த்தோன்னே மக்களெல்லாம் கொந்தளிச்சிருக்கிறாங்க. அவங்களை இப்போ நீங்களே பார்த்துட்டு போகிற இடத்துல நிறையா வெளியில் அனுப்புகிறாங்க. மறுபடியும் இந்த தேர்தலில் படுதோல்வி அவர் நீலகிரி மாவட்டத்தில் சந்திப்பார் என்பதை நான் வருத்தத்தோடு தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் வந்து திமுகவுக்கு இங்கே இடம் இல்லைங்க. அதில் இருக்கிறது இப்போ நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டிருங்க, அடுத்து யார் வந்தால் நல்லா இருக்கும்ன்ட்டு. இப்போ இந்த திமுகவுக்கு ஓட்டு போட்டு என்ன இருக்குது, இந்த மாதிரி திமுக ராஜா வந்தாலும் என்ன பண்ண, மறுபடியும் அவர் மேலே ஒரு பேப்பரில் படித்த ஒரு ஊழல் வழக்கை திரும்பி எடுத்துட்டாங்க. அவர் மறுபடியும் வந்தால் திகார் ஜெயிலுக்கு தான் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ அவரை வந்து ஜெயிக்க வச்சு இந்த மக்கள் மறுபடியும் கொண்டு வர்றதுக்காக மக்கள் யாருமே நினைக்கிறதில்ல. அதே மாதிரி இந்த தொகுதியில் இப்போ வந்திருக்கிறார் அவர் நிற்கிறவர் நம்ம மரியாதைக்குரிய நம்ம ஒரு எல் முருகன் வந்து நிற்கிறார் நம்ம நீலகிரியோட தொகுதியில். அவருக்கு வந்து ஏற்கனவே அவர் சிறுபான்மையினருக்குடைய ஆல் இண்டியா துணைத் தலைவராக இருக்கும்போது நிறைய அந்த மக்களுக்கு செஞ்சுருக்கிறாரு. இப்போவும் வந்து நிறைய செய்கிறேன்னு சொல்கிறார். அவருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. நாங்கள் பார்க்குறோம், எங்கள் ஊர் மட்டும் இல்லை, நிறையா ஊருங்களில் அவருக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. மக்கள் வந்து ஒரு மாற்றம் வேணும், இவங்களெல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. ஏடிஎம்கேக்கும் சரி திமுகவுக்கும் சரி இந்த மாதிரி ஓட்டு போட்டு ரொம்ப இதாகி போச்சு. இதுமாரி இந்த நீலகிரி வளர்ச்சி வேணும்னா அது எல் முருகனை கொண்டு வரணும்னு இங்கே நம்ம எங்கள் ஏரியாவெல்லாம் முடிவு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக அவர் ஜெயிப்பாருங்க.
இங்க உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஆ.ராசா அவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு? இந்த தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்காரு?
அவர் அவரோட செயல்பாடு திருப்தியாக இருக்குது.
அஹ் நல்லது பண்ணியிருக்காரு எங்களுக்கு.
உங்க பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசாவுடைய செயல்பாடு எப்படி இருக்கு? இந்த தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்காரு?
பையன் இது வரைக்கும் வந்து ஆர் ஆர் ராசா வந்து பண்ணதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காருங்க. இந்த ட்ரிப்பு வந்து மோடியுடைய பிரச்சனையால் ராஜா இங்கே வரல, அவங்க சம்சாரம் செத்துட்டாங்க. அதனால் அங்கே அது ஒரு பிரச்சனை, மோடியுடைய பிரச்சனையில வரல.
யார் அடுத்த பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
பிரதமர் காங்கிரஸ் கட்சியில், காங்கிரஸ் இந்திய காங்கிரஸில்.
எதனால?
எதனாலன்னா நாட்டில் ஒன்றும் செல்வாக்கு ஒன்றும் இல்லை. இன்னும் இது வரைக்கும் இந்தியாவிலேருந்து வேறு வேலைக்கு போயிருக்காங்க நாட்டுக்கு. அந்த நாட்டிலேருந்து ஒரு துரசானி வந்திருக்காங்க, வெள்ளைக்காரர் வந்திருக்காங்களா ஒரு வருஷம். அப்போ இந்தியா எங்கே இம்பு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு? ஆகலை. அதனால் இந்தியாக்காரர் தான் வெளியே வே- வேலை செய்கிறாங்க. இன்னும் வெள்ளைக்காரங்கிட்ட துணி துவைக்கிறதெல்லாம் அவங்க தான் பண்ணுறாங்க. இந்தியாவில் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு? ஆகலை.
ரொம்ப நன்றி. உங்க தொகுதியோட எம்பி ஆ.ராசா அவருடைய செயல்பாடு எப்படி இருந்தது? ஏதாவது பண்ணியிருக்காரா உங்க ஊருக்கு?
இல்லை, இது வரைக்கும் அவர் எதுவும் பண்ண மாதிரி இல்லை. இது தொகுதிக்கு வந்த மாதிரியே தெரியல அவர். மேக்ஸிமம் இந்த ஓட்டு டைம் அந்த மாதிரி டைம் தான் வராரு. மற்றபடி வந்த மாதிரி இல்லை அவர்.
இந்த வரப்போற தேர்தல்ல யாரு பிரதமர் ஆகணும்? எதனால?
மோடி தான் அவர்.
எதனால?
அவர் வந்தால் தான் நம்ம இந்தியன் எக்கானமி க்ரோத்தை டெவலப் ஆகும். இல்லைன்னா வா- வாய்ப்பு இல்லை.
உங்க தொகுதியில யாரு ஜெயிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? புதுசா அப்ப யார் வரணும்?
இப்போ எல் முருகன் தான் ஜெயி ஜெயிப்பார் கண்டிப்பாக.
உங்களுடைய தொகுதி எம்பி ஆ.ராசா அவர்கள் இந்த தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்காங்க? அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு?
அஹ் ராசாதுங்களா?
ஆமா.
ராசா வந்து இது வரைக்கும் எதுவுமே பண்ணவே இல்லை. இந்த தொகுதி பக்கமே வந்ததில்லை. அவர் செயல்பாடும் வந்து சொல்கிற மாதிரி ஒன்றுமே இல்லைங்க.
இந்த வரப்போற தேர்தல்ல யார் பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
மோடிஜி தான் ஆகணும். ஏன்னா நிறைய நலத்திட்டம் எல்லாம் கொண்டு வந்திருக்காரு. அவருக்கு ஒரு நல்ல நேம் இருக்குது. மறுபடியும் மூணாவது முறையும் அவர் வரணும்னு எல்லாரும் ஜனங்க நம்புறாங்க. அவன் நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. நிச்சயமா அவர் தான் வருவார், நம்பிக்கை.
உங்க தொகுதியில இப்போ இந்த முறை நடக்க போற தேர்தல்ல யாரு வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
அஹ் எல் முருகன்ஜி ஜெயிக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே வந்து அஹ், ராசாவுக்கு நேம் போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த கோபால் அவர் எம்பி, ஏடிஎம்கே எம்பியாக இருந்தார் முதல்ல. அஹ், அவரும் செயல்பாடு சரியில்லை. இப்போதைக்கு வந்து நாங்கள் நம்பிட்டு இருக்கிறது மு- எல் முருகன்ஜிக்கு தான் நம்புகிறோம். அவர் நல்லா செய்வார், நம்பிக்கை இருக்குது.
தொகுதியோட பாராளுமன்ற உறுப்பினர் ஆ.ராசா இந்த தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்காரு? அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
நீலகிரி மாவட்டத்துக்கு வந்து தாமரை சின்னம் வந்தாக்கா நல்லாயிருக்கும். சரிங்களா? மற்றபடி எல்லா மக்களோடைய இது தான்.
உங்க தொகுதியோட பாராளுமன்ற உறுப்பினர் ஆ.ராசா இந்த தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்காரு? அவர் செயல்பாடு எப்படி இருக்கு?
இது வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்சு ஒன்றும் செஞ்சதில்லை இந்த பக்கம். மற்ற பக்கம் எப்படின்னு தெரியல. எங்களுக்கு தெரிஞ்சு இங்கிட்ட ஒன்றும் செய்யலை.
நீலகிரி மாவட்டத்துக்கு அவ்வளோக்கு செய்யலை.
நீலகிரி இந்த பக்கம் எங்களுக்கு தெரியல அந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்களா என்னன்ட்டு.
அதே மாதிரி இங்க யாரு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தாமரை வந்தால் பண்ணுவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
யாரு பிரதமர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
மோடி சார்.
எதனால?
அவர் வந்தால் எல்லாம் பண்ணுவாருன்னு நம்பிக்கை தான்.
உங்க தொகுதியோட பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கார் இல்லையா, ஆ.ராசா, அவர் இந்த தொகுதிக்கு ஏதாவது பண்ணியிருக்காரா?
இது வரைக்கும் எதுவுமே பண்ணுனதில்ல.
இதுக்கு மேலேயும் என்ன பண்ணுவார் என்னன்னு தெரியாது. அதனால் எங்களுக்கு மோடி வந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அவர் வந்து நல்லா செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை வச்சுருக்குறோம்.
ம்.
சரிங்களா? ஆனால் இது வரைக்கும் எங்கள் தொகுதியில் எதுவுமே இது வரைக்கும் நடந்ததில்லை, எதுவுமே செஞ்சதும் இல்லை.
ம்ஹும். இந்த தொகுதியில பாஜக சார்பா யார் நிக்கிறாங்க தெரியுமா?
எல் முருகன்.
அவரோட செயல்பாடு எப்படி இருக்கீங்க?
பரவாயில்லைங்க, நல்லா இருக்கும்.
உங்க தொகுதியோட பாராளுமன்ற உறுப்பினர் ஆ.ராசா இருக்கார் இல்லையா? அவர் இந்த தொகுதிக்கு ஏதாவது பண்ணியிருக்காரு?
ஒன்றும் பண்ணலைங்க.
ம்.
இந்த ஆணு இவர் வந்து நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த முதலமைச்சர் வந்தால் நல்லாயிருக்கும்.
ம். இந்த தொகுதியில யாரு வரணும்னு ஆசைப்படுறீங்க?
எல் முருகன் வந்தால் நல்லாயிருக்கும்.
யாரு பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
மோடி ஆனால் பரவாயில்லைங்க.
எதனால?
மோடின்னா நல்லா செய்வாருங்க.
ம்.
அதனால கொஞ்சம் நம்பிக்கையாக வச்சுருக்கோம். அதுதான்.
உங்க தொகுதியோட பாராளுமன்ற உறுப்பினர் ஆ.ராசா இந்த தொகுதிக்கு என்ன பண்ணியிருக்காரு?
இதுவரை எதுவும் பண்ணலை. எலெக்ஷன் ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் தான் வராங்க. அதுக்கப்புறம் எதுவுமே வந்து பண்ணது இல்லை.
இந்த தொகுதியில யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க?
எல்முருகன் வந்தால் நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
எதனால?
அவர் ஏதோ எங்களுக்கு ஏதோ நல்லது செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை.
யாரு பிரதமர் ஆகணும்னு நினைக்கிறீங்க?
மோடிஜி வந்தால் நல்லாயிருக்கும்.
எதனால?
அவர் வந்தால் எங்களுக்கு கொஞ்சம் ஏதோ ஏதோ ஹெல்ப் பண்ணுவார், ஏதோ நல்லது பண்ணுவாங்க.